எங்கள் அறியாமலே எங்கள் இடங்கள் நில சென்று உரையாடும் அதிகார பேர் சொல்லி குறிப்பிட நான் விரும்பவில்லை. அதனால் இதை இதோட விரிவாக
ஒரு நிரந்தரமான பாதுகாப்பான அல்லது நாங்கள் எதிர்பார்ப்பது எங்களுடைய எதிர்கால அவர்களுக்குரிய இழப்பீடுகள், அவர்களுடைய கௌரவ பிரதம மந்திரி ரணில் அதற்கான நிதிகளை அவற்றை எடுத்து எங்களுடைய மக்கள் பாதி மீண்டும் கட்டியெழுப்பக்கூடிய யுகம் இருக்கிறோம் என்று கூறி.
இன்று இருக்கின்ற அரசியல் மாற்றங்கள் ஒரு பாரிய குழப்பமான சூழ்நிலையை தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கின்றது. தமிழர்களுக்கு கட்சி ஒன்று தேவை என்பதில் நாங்கள் அனைவரும் ஆரம்பத்தில் ஒத்துழைத்திருந்தோம். உங்களுக்கு தெரியும், தமிழர் விடுதலை கூட்டணி இருந்த காலத்தில், அதற்கு முன்பு தமிழரசு கட்சி இருந்த காலத்தில் தமிழர்கள் ஒன்றாக நின்றார்கள். தமிழர் விடுதலை கூட்டணி இருந்த பொழுது அதிலும் ஒன்றாக இருந்தார். பிறகு விடுதலை புலி இயக்கத்தால் உருவாக்கப்பட்டதுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அதை தலைவர் சம்பந்தன் அவர்கள் திட்டவட்டமாக அமர்த்திருந்தார் ஒரு கூட்டத்தில். விடுதலை புலி இயக்கத்துக்கு சம்பந்தம் இல்லை. அதையே நான் கூறுகின்றன, நானும் அதற்கு ஒரு அடித்தளம் விட்டார். குறிப்பாக அந்த வன்னியிலே வேதனைப்படுகின்ற அந்த போராளி குடும்பங்கள், மாவீர குடும்பங்கள், அங்கே விதவையாக இருக்கின்ற மக்கள், வடமாகாணத்தில் இருக்கிற மக்களை நாங்கள் கவனத்தில் கொண்டு வர வேண்டும். அதே போன்று கிழக்கில் இருக்கிற மக்களை கவனத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த இணைப்பை ஏற்படுத்தி இன்று ஒரு பரந்துபட்ட அளவில் ஒரு அரசியல் ரீதியான ஒரு அடித்தளத்தை நாங்கள் போடுவோம் என்பதற்காக தான் இன்று அழைத்திருக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் இனப்பெரம்பல்ல தமிழ் மக்கள் கூடுதலாக இருக்கிறோம், இன்றைக்கு கூட தான் இருக்கிறோம். எல்லாரும் சொல்லுவாங்க வீதாகாரம் குறைஞ்சிது நமக்கு, அப்படி இல்லை. ஒரு முதலமைச்சர் உருவாக்குற அளவு மக்கள் தான் நம்மள்ட்ட இருக்கு. அப்ப அதை சரியாக பயன்படுத்தாம அதை தூக்கி கொடுத்து போட்டு பிறகு என்னென்னு கூக்குரல் ரோட்டு வழி என்ன வரப்போகுது நமக்கு கொண்டு வர. இப்ப இப்ப நாங்க இருக்கக்குள்ள அமைச்சராக இருக்க ஒரு நிலம் பறிவோன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க கிழக்கு மாநிலத்தில். இன்றைக்கு நல்லாட்சி என்று வந்த அரசாங்கத்துக்கு பிறகு கூட நிலம் பறிவு இருக்கு கணக்கு பாரு. அரசாங்கமானவனே யாரு கிடந்து கத்தின நம்மள தமிழன் தான் தமிழனை காட்டி கொடுக்கும். உடனே கருணாமனை கைது செய்யணுன்றதும் புள்ளியான கைது செய்யணுன்றது யாரு சொல்லும். அப்ப நாங்கள் என்னத்தை கொண்டு வருவோம் உண்டா, எங்களோட தமிழ் மக்களுக்கு ஒரு தனித்துவமான கட்சியை உருவாக்கும், சரியான ஆளுமை மிக்க தலைமைகளை உருவாக்கும், சிறந்த தலைவர்களை தெரிவு செய்வோம், சிறந்த தலைவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம். இது ஒரு குரோதமான அரசியல் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்புகளை இருக்கு. இன்றைக்கு ஒரு தரம் விவாதிச்சாண்டா அடுத்த திரும்பவும் பார்த்து கதைக்கிறல்ல இவர்கள் ஒருவர். இப்ப நான் தெரிவு செய்ய பேர் ஒன்றை சொல்றேன், நீங்களும் அதை ஆலோசனையை போடணும். நாங்கள் தெரிவிக்கிறோம்னா தமிழர் அக்கிய சுதந்திர தமிழ் மக்கள் போடலாம். இப்போ ஆலோசனை தான் போடலாம் உங்களுக்கு. தமிழ் மக்கள் ஐக்கிய சுதந்திர முன்னணி என்று போடலாம்.